சிவன் கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே ஒரு சூட்சுமமான பரிகாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். சிவன் மூல கருவறையில இருந்து எதிர்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா நந்தி இருக்கும். அந்த நந்திக்கும் சிவனுக்கும் நடுவில் நீங்கள் போகக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சிவனது மூச்சும் நந்தியினது மூச்சும் கலக்க வேண்டும். அந்த இடத்துல சிவ பஞ்சாட்சரம் ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த யோகம் தடைப்படக்கூடாது, சிவ பஞ்சாட்சரம் தடைப்படக்கூடாதுன்னு எல்லாம் தெரியும். ஆனால் எளிமையான ஒரு சின்ன பரிகாரம் உங்களுக்கு சொல்லித்தரேன், அதை செஞ்சு பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். சிவன் கோயிலில் நீங்கள் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க பிரசாதம்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் கொஞ்சம் பூ கொடுப்பாங்க இல்லையா, அதில் ஒரு பூ எடுத்து நந்தி மேலே வச்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நந்தியினுடைய எதிரில் வச்சுட்டு வாங்க. நந்தி மேலே வைக்கிறது உத்தமம். இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதை ஒரு முறை செஞ்சு பாருங்களேன். ஒவ்வொரு முறை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க